ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் பாகிஸ்தானின் வான்வழி மற்றும் தரைவழி ராணுவ சொத்துக்களுக்கு கடும் சேதம் ஏற்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக பாகிஸ்தானின் ஒன்பது போர் விமானங்கள் அழிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
Jammu காஷ்மீரில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பிறகு இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அதிரடி தாக்குதல் நடத்தி ஒன்பது தீவிரவாத நிலைகள் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலுக்கு பின்னர் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல்கள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டன. இந்த தாக்குதல் சம்பவத்தின் போது பாகிஸ்தான் விமானப்படையைச் சேர்ந்த ஆறு போர் விமானங்கள், இரண்டு உயர் மதிப்புள்ள கண்காணிப்பு விமானங்கள், பத்துக்கும் மேற்பட்ட ஆயுதமேந்திய ட்ரோன்கள் மற்றும் ஒரு சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலஸ் போக்குவரத்து விமானம் அழிக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. கடந்த மே மாதத்தின் தொடக்கத்தில் ராணுவ நடவடிக்கைகளுக்கு பிந்தைய மதிப்பீட்டில் பாகிஸ்தானின் வான்வழி மற்றும் தரைவழி ராணுவ நடவடிக்கைகளுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. வான்வழி நடவடிக்கைகளின் போது இந்திய வான்வழி பாதுகாப்பு பிரிவுகளின் பதிலடி நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஆறு பி ஏ எஃப் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் சில பகுதிகளுக்குள் இந்த தாக்குதல் சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இரண்டு உயர் மதிப்பு கண்காணிப்பு விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. நான்கு நாள் நீடித்த போரில் இது முக்கியத்துவம் வாய்ந்த தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. தொலைதூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் வல்லமை கொண்ட இந்தியாவின் சுதர்ஷன் ஏவுகணையை பயன்படுத்தி முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள முக்கிய கண்காணிப்பு விமானம் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இது துல்லியமாக கண்காணித்து சிக்னல்களை அளிக்கும் விமானம் என கருதப்படுகிறது. இதேபோன்று குரூஸ் ஏவுகணை தாக்குதலின் போது பாகிஸ்தானின் போலாரி விமான தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஸ்வதேஷ் வம்சாவளியைச் சேர்ந்த மற்றொரு ஏஇ டபிள்யூ அன் சி விமானம் தகர்க்கப்பட்டிருக்கிறது. இது ஹேங்கரில் ஏற்பட்ட சேதம் தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படம் மூலம் தெரிய வந்திருக்கிறது. ஒரு தனி நடவடிக்கையில் பாகிஸ்தான் பஞ்சாப் மீது இலக்கு வைக்கப்பட்ட ட்ரோன் தாக்குதலின் போது P A F C one thirty Hercules அழிக்கப்பட்டது. ரஃபேல் மற்றும் சூ தேர்ட்டி ஜெட் விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட போது பல சீனாவின் தயாரிப்புகளான தொடர் தாக்குதலை நிகழ்த்தும் ட்ரோன்களை வைத்திருந்த ஒரு ஹேங்கர் அழிக்கப்பட்டது. ஆதாரங்களின் அடிப்படையில் பார்த்தால் இந்த ஒற்றை தாக்குதலில் பத்துக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் அழிக்கப்பட்டன. இப்படி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் பாகிஸ்தானின் வான்வழி மற்றும் தரைவழி ராணுவ சொத்துக்களுக்கு கடும் சேதம் ஏற்பட்டிருப்பது தெரியவந்திருக்கிறது.